Ambulimama kathaigal.
கோபமே ஒருவனின் எதிரி. வேலனுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோபம் வந்துடும். இதுக்கு காரணம் அவனோட பெற்றோர்கள் அவனை செல்லமா வளர்த்ததுதான். அவனோட போக்கு கட்டுக்கு அடங்காம போனோன்னு ஒரு நாள் அவனோட பெற்றோர்கள் இனிமே அவனுக்கு செல்லம் கொடுக்க கூடாதுன்னு தீர்மானிச்சாங்க. அன்னைக்கு காலையில தூங்கி எழுந்ததுமே வேலன், அம்மா எனக்கு பசிக்குது, சீக்கிரம் சிற்றுண்டி கொடு, அவசரமா வெளியில போய் நண்பர்களோட விளையாடணும்னு சொன்னான். அவனோட தாயாரோ, எப்ப பார்த்தாலும் என்னடா விளையாட்டு, இன்னைக்கு பின்புற தோட்டத்துல செடிகளுக்கு பாத்தி கட்டி நீர் பாய்ச்சிட்டு வந்தாதான் உனக்கு சிற்றுண்டின்னு சொன்னான். வேலன் கோபத்தோட, இனிமே இந்த வீட்டுல எதையுமே சாப்பிட மாட்டேன்னு சொன்னான். அதை கேட்டுக்கிட்டு இருந்த அவனோட தந்தை, ரொம்ப சரி, இன்னைக்கு தோட்ட வேலை செஞ்சாதான் உனக்கு சாப்பாடு, செய்யலைன்னா பட்னியாதான் கிடக்கணும்னு கத்துனாரு. தன்னோட தாயும் தந்தையும் இப்படி சொன்னதை கேட்டு முருகன் இன்னும் கோபமா வீட்டை விட்டு வெளியில போனான். நேரா அவன் தினமும் விளையாடுற இடத்துக்கு போனப்போ அவனோட நண்பன் கிட்டு தான் இருந்தான். அவன் வேர்க்கடலை கொறிச்சுக்கிட்டு இருந்தான். வேலன் அவன்கிட்ட எனக்கும் கொஞ்சம் கொடுன்னு கேட்டான். கிட்டுவோ கையில வச்சிருந்த கொஞ்சம் கடலையை வாயில போட்டுக்கிட்டு வேலனுக்கு கொக்கானி காமிச்சான். இதனால கோபமான வேலன், இனிமே நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னான். இதுக்குள்ள அவனோட மற்ற நண்பர்கள் வந்தாங்க. ஆனா திங்கிறதுக்கு அவங்க எதுவுமே எடுத்து வரல. இதனால வேலனுக்கு அவங்க மேல ரொம்ப கோபம் வந்தது. அதனால அவங்க கிட்ட பேசாம அங்க இருந்து அவன் போய் கொஞ்சம் தூரத்துல இருந்த மரத்தடியே ஆப்பம் வார்த்து விற்கிற கிழவி கிட்ட போனான். அவகிட்ட, பாட்டி எனக்கு ஒரு ஆப்பம் கொடுன்னு சொன்னான். கிழவியும் காசு கொடுத்தாதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு சொன்னான். இதை கேட்ட வேலன் கோபமா கிழவி ஆப்பமாவு வச்சிருந்த சட்டிய காலால எட்டி உதைக்க முயற்சி பண்ணான். அப்போ பக்கத்துல படுத்திருந்த கிழவியோட நாய் எழுந்து ஓடி வந்தோன அதை பார்த்த வேலன் பயந்து தலை தெறிக்க ஓடினான். வழியில ஒருத்தன் அவன்கிட்ட ஏன் ஓடுறேன்னு கேட்டோன்னே வேலன் தன்னோட பசிய சொல்லி ஆப்ப கிழவி ஆப்பம் கொடுக்க மறுத்ததையும் அவளோட நாய் துரத்தி வந்ததையும் சொன்னான். அவனும் சரி, என்னோட என் தோட்டத்துக்கு வந்து வேலை செய்யி, சாப்பாடு போடுறேன்னு சொன்னான். அதை கேட்ட வேலன் கோபமா, என்னோட வீட்டு தோட்டத்திலேயே நான் வேலை செய்யல, உன்னோட தோட்டத்துக்கா வந்து வேலை செய்வேன், போ போன்னு கல்லை எடுத்து அடிச்சான். உடனே அவனும் வேலனை துரத்திட்டு வந்தோடனே அங்கிருந்து ஓடினான். இப்படியே அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் யார் மேலையாவது கோபமா போய்கிட்டே இருந்தான். பசியால வாடின அவன் இருட்டுறப்போ ஊர் எல்லையில உள்ள ஆசிரமத்தை அடைஞ்சான். அது கிருஷ்ணானந்தரோட ஆசிரமம். வேலன் அவர் வணங்கி தன்னோட நிலைய சொன்னான். அவரும், இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க எல்லோருக்கும் சாப்பாடு போடுவாங்க, நீனும் அவங்களோட சேர்ந்து சாப்பிடலாம். இப்போ நான் என்னை காண வந்தவங்களுக்கு அறிவுரை வழங்க போறேன், நீயும் அதை கேளுன்னு சொன்னாரு. வேலனுக்கு அப்பவும் கோபந்தான் வந்தது. அவன் ஏதோ சொல்றதுக்குள்ள பசி மயக்கத்தால கீழே விழுந்துட்டான். அதை பார்த்த ஆசிரம சீடர்கள் வேலனோட முகத்துல தண்ணீர் தெளிச்சு எழுப்பி உட்கார வச்சாங்க. கிருஷ்ணானந்தர் பரிவோட அவன் முதுகுல தட்டி சீடர்கள் கிட்ட அவனுக்கு உணவு கொடுக்கும்படி சொன்னாங்க. அவனும் சீடர்களோட போய் அவங்க கொடுத்த உணவு உண்டான். அப்போ கிருஷ்ணானந்தர் அங்க வந்து வேலன் கிட்ட உன்னோட பசி தீந்துதான்னு கனிவோட கேட்டாரு. அவனும் சந்தோஷத்தோட தீந்துதுன்னு சொன்னான். கிருஷ்ணானந்தர் அவனை பத்தி விசாரிச்சுட்டு, உன்னோட கோபந்தான் உனக்கு எதிரி. காரணமே இல்லாம இன்னைக்கு காலையில நீ உன்னோட பெற்றோர் மேல கோபம் கொண்ட, அதனால இன்னைக்கு பகல் முழுவதும் நீ பட்னியோட இருக்க வேண்டியதானது. அதனால இனிமே கோபம் கொள்ளாதுன்னு அறிவுரை சொன்னாரு. வேலனும், ஆமா, என்னோட தவற உணர்ந்துட்டேன். இப்போ என்னோட பெற்றோர்கள் என்னை பார்க்காம எப்படி துடி துடிக்கிறாங்களோன்னு கண்ணீரோட சொன்னான். கிருஷ்ணானந்தரும், கவலைப்படாத, என்னோட சீடன் ஒருத்தன் உன்னை உன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போவான், இனிமே யார் மேலேயும் கோபம் கொள்ளாதுன்னு சொல்லி அனுப்புனாரு. வேலன் தன்னோட பெற்றோரை பார்த்து சந்தோஷமா, எனக்கு கிருஷ்ணானந்தர் அறிவுரை சொன்னாரு, என் கோபமே எனக்கு எதிரின்னு எனக்கு நல்லா புரிஞ்சிட்டு இனிமே எதுக்குமே எனக்கு கோபம் வராதுன்னு சொன்னான். தங்களோட மகன் திருந்திட்டதை பார்த்து வேலனோட பெற்றோர் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.